ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். துலாம் லக்னத்திற்கு இந்த பதிவு 3 கிரகங்கள் குருவினுடைய சாரத்திலே பயணிக்கிறத பற்றி. இப்போ ஏப்ரல் 12 வரைக்குமே குருவினுடைய நட்சத்திரத்தில் 3 கிரகங்கள் இயங்குது. செவ்வாய் மிதுன ராசியில் புனர்பூசத்தில், கும்பராசியில் சனி வந்து புரட்டாதியில், மீன ராசியில் ராகு வந்து புரட்டாதியில். இந்த சனி ராகு செவ்வாய் குருவை போல் செயல்படுகின்றன. அப்போ இது நம்ம துலா லக்னத்துக்கு எப்படி? ஏன்னா நமக்கு குரு வேறு 8ல் இருக்கார், அஷ்டம குரு. 8ஆம் இடம் என்பது தடை, தோல்வி, விபத்து, வலி, வேதனை, கஷ்ட நஷ்டம் இதையெல்லாம் குறிக்கிற இடம். அப்போ 8ஆம் இடத்துல இருக்கிற குருவை போல் இந்த 3 கிரகங்களும் செயல்பட்டால் அது எப்படியெல்லாம் விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ 5ஆம் இடம் அப்படின்னா சனி கும்பராசியில் இருக்கார் இல்லையா? 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து குழந்தை ஸ்தானம். நம்முடைய மன விருப்பங்கள், நாம் ஒரு பாசத்தோடையும் நேசத்தோடையும் பழகிறது, யாருக்கிட்ட பழகினாலும் சரி விருப்பங்கள், அதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டு, ரிலாக்ஸேஷன், கலைகள், இதெல்லாம் 5ஆம் இடம். அப்போ இந்த தொடர்பு பாருங்கள், 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கும் வரும்பொழுது எதிர்பார்க்கறது ஏமாற்றத்தை கொடுத்தா அதனால் நம்ம அப்செட் ஆகிறது, அதனால் நம்ம சங்கடப்படுறதுங்கிறத சனியும் குருவும் செயல்படுத்துகிறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். அது மாதிரி ராகு 6ல் இருக்கார், குரு 8ல் இருக்கார். வேலைங்கிறது தான் 6ஆம் இடம். பகை, நோய், கடன் அப்படின்னு 3 விதமாக சொல்லலாம். இப்போ ஒர்க்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒர்க்கு அதிகமாக கிடைக்கிது, ஒர்க்கை அதிகமாக நம்ம உழைக்க வேண்டி இருக்குது, அதுக்கு வந்து பாசிட்டிவ். வேலை செய்கிறதுக்கு வந்து இந்த ராகு குரு காம்பினேஷன் பாசிட்டிவ். ஆனால் ஒரு பகையாகட்டும், நோயாகட்டும், கடனாகட்டும், இப்போ ஒரு வழக்கு நடந்துகிட்ருக்குன்னா அந்த வழக்குனால் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிக்கிறது. கடன் வந்து அடைக்கிறதுக்கு பதிலாக ஒரு கடனை வாங்கி கடன் கொடுக்கறதுக்கோ, அல்லது கடன் வந்து நமக்கு ஏற்கனவே இருந்தாலும் கூட இன்னியும் கடன் தேவைப்படுதுங்கிற மாதிரி கடனை எச்சு பண்ணுற வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி எதிரிகள் தொல்லை. இப்போ உடல் உபாதைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நோய் சம்மந்தப்பட்டது ஒரு ப்ராப்ளம் ஆரம்பிச்சிது, ஆனால் அந்த நோய் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்குது, மேலே மேலே அதிகமாகிட்டு இருக்குது, அது பெரிய ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிற அளவுக்கு கொண்டு போய் விடுது அப்படிங்கிற மாதிரி அது வேலை செய்யும். இப்போ செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு துலா லக்னத்துக்கு 9ஆம் வீட்டில் இருக்கிறார். 9ஆம் வீடுங்கிறது என்னென்னா உயர்கல்வி படிக்கிறது, PhD படிக்கிறது, ஆராய்ச்சி கல்வி படிக்கிறது, வெளிநாடு தொடர்பு, ஒரு மேற்பார்வை பார்த்துக்கிறது, சூப்பர்விஷன், அக்கௌண்ட்ஸு, டிரான்ஸ்போர்ட்டு, இது மாதிரி 9ஆம் இடம்ங்கிறது வந்து போதனை மார்க்கம்னு சொல்கிறது. இப்போ ஆன்மீகத்தில் ஒரு வேலையில் இருக்கிறாங்கன்னா அறநிலைத்துறை ஆகட்டும், ஒரு அர்ச்சகராக இருக்கிறவராகட்டும், ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்களாகட்டும், 9ஆம் இடம் என்பது அறம் சார்ந்த வேலை. அப்போ அந்த மாதிரி ஒரு ஜட்ஜு சம்மந்தப்பட்ட நீதித்துறை சம்மந்தப்பட்ட வகையிலையும் 9ஆம் இடம் வேலை செய்யும். அப்போ இந்த 9ஆம் இடத்துக்கு அவர் செவ்வாய் வந்து குருவின் மூலமாக டிஸ்டர்ப் ஆகிக்கிறாருன்னு அர்த்தம். ஏன்னா அந்த குரு 8ல் இருக்கார். அப்போ ஒரு மகிழ்ச்சி, உறவுகள் ரீதியாக வளர்ச்சி, ஒரு பிரயாணம் போகிறது, தெய்வ ஆன்மீக சுற்றுலா போகிறது, குலதெய்வ சம்மந்தப்பட்ட நடவடிக்கையில் ஈடுபடுறது, பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்து நடவடிக்கையில் ஈடுபடுறது, தந்தை வர்க்கம் சம்மந்தப்பட்ட ஆரோக்கியத்தை குறிக்கிறது, இது எல்லாமே 9ஆம் இடம். அப்போ அதுக்கும் 8ல் இருக்கிற குரு மாதிரி செயல்பட்டால் நமக்கு அது எல்லாமே நெகட்டிவாக வேலை நடக்குது. இப்போ இவ்வளவு பிரச்சனை நமக்கு துலா லக்னத்துக்கு இந்த ஏப்ரல் 12 வரைக்கும் இருக்குது. ஆனால் நீங்கள் தசாபுத்தி நடந்தால் அதை எடுத்துக்கோங்க. இந்த 4 கிரகங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. குரு, செவ்வாய், சனி, ராகு. இந்த 4 கிரகங்களுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ உங்களுக்கு நடந்தால் மட்டும்தான் இந்த பலன் நீங்கள் எடுத்துக்கணும். அதர்வைஸ் இதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டியது இல்லை. அதுபோக நமக்கு இன்னும் டெப்த்தாக போனோம்னா நம்ம ஜனன ஜாதகத்தில் 12 பாவத்துக்கு உபநட்சத்திரங்கள் கான்செப்டுன்னு இருக்குது. அது மாதிரி எடுத்து பார்க்கும்போது நமக்கு வந்து 8ஆம் பாவம் 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக இந்த கிரகங்கள் வந்திருந்தால்தான் இதனுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ 2, 6, 10 தொழில் ஸ்தானங்கள் சம்மந்தப்பட்ட கிரகங்களாக இந்த கிரகங்களெல்லாம் வந்திருந்தால் தொழிலுக்கு சப்போர்ட்டு தான் பண்ணும். ஒர்க்கு அதிகமாக இருக்கிறதுங்கிறது வந்து நமக்கு ப்ராஃபிட் தான். ஆனால் முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த 8ஆம் இடம் குரு வந்து என்ன பண்ணோம்னா லாக் பண்ண வைக்கும். நம்ம பணத்தை வந்து இம்மீடியட் ப்ராஃபிட்டாக வராமல் ஒரு குட்ஸாக இருக்கும். ஒரு குட்ஸு வந்து நம்ம ஸ்டாக்கில் வச்சுருக்கோம், அது விற்று பணம் அதை அவங்க அனுப்பிச்சா தான் நமக்கு லாபம். ஆனால் லாக் ஆகிக்கிறது அப்படிங்கிறது 8ஆம் இடம். அப்போ இது திசாபுத்தி அந்தரத்தில் நடக்கும்போது மட்டும் நீங்கள் அதை கான்சன்ட்ரேஷன் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல. இப்போ குரு வந்து நமக்கு 8ல் இருந்தாலும் கூட நமக்கு வந்து இந்த செவ்வாய் கிரகமாகட்டும், சனி கிரகமாகட்டும், ராகு கிரகமாகட்டும் அவங்கவுங்களுடைய தத்துவத்தின் மேலே இயக்குவாங்க. காரகத்துவம்னு சொல்கிறது. இப்போ செவ்வாயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, பூமி, கன்ஸ்ட்ரக்ஷனு, விவசாயம், காவல்துறை, security line, electrical, electronics, spare parts, highways, இது சம்மந்தப்பட்ட ஆதிக்கத்தில் அது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும்னு எடுத்துக்கணும் தொழில் ரீதியாக.
அதே நம்ம சனி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 5ஆம் இடத்துல இருக்குது. ஆனால் சனி என்ன செய்யும் அப்படின்னா 5ஆம் வீட்டில் வந்து ஒரு கடினமான ஒரு இப்போ வந்து கலைத்துறையிலேயே கடினமான வேலைகள் இருக்குது. இப்போ கேமரா இருக்குது, ஒளிப்பதிவு இருக்குது, ஃபோட்டோஷாப்பிங் இருக்குது. இது மாதிரி கலை சார்ந்த விஷயத்துலேயே ஒரு கடினமான விஷயம். இப்போ ஃபோட்டோகிராஃபியெல்லாம் சனியினுடைய காரகத்துவம். அதே மாதிரி நமக்கு இன்டோர் கேம்ஸு சம்மந்தப்பட்டது. ஸ்லோவாக செய்யக்கூடிய கிரகம் சனி, மந்தமாக செயல்படக்கூடிய கிரகம் சனி. உறவுகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நம்ம குழந்தை, நம்ம விருப்பப்படுற நபர்கள், அதன் மூலமாக ஒரு அசிங்க அவமானம், ஏதோ ஒன்று அவங்க பண்ணிட்டாங்க, அதை பற்றி விமர்சனம் வருது, அதை நம்ம காதால் கேட்கும்போது நமக்கு மன சங்கடப்படுறது, இதெல்லாம் அந்த 5ஆம் இடத்துல இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆகிறத காட்டும். 5ல் வந்து நமக்கு ஷேர் மார்க்கெட்டும் இருக்குது. ஆக நம்மளுடைய திறமைகள், கலைத்திறமைகள், நம்மளுடைய படைப்புகள், நம்மளுடைய ஆர்வங்கள், இதுக்கெல்லாம் முட்டுக்கட்டை போடுற மாதிரி குரு உட்கார்ந்துருக்காரு. சனி 5ஆம் இடத்துக்கு மட்டும்தான் பிரச்சனை. நீங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்குமே 8ல் இருக்கிற குருங்கிறது வந்து நமக்கு எல்லாத்தையுமே கெடுத்துறாது. இந்த 5ஆம் இடத்துக்கு மட்டும் சனி திசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை உண்டுன்னு சொல்ல வரேன். இப்போ ராகு திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடக்கிறீங்கன்னா 6ஆம் இடத்து சார்ந்து அது வேலை செய்யும். ஏன்னா அவர் 6ல் தான் இருக்கார், பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கார், மீனராசியில் இருக்கார். அப்போ 6ஆம் இடங்கிறது என்ன? பகை, நோய், கடன், வேலை, இது சார்ந்து வேலையில் வந்து நன்மைகளை தர்றாங்க, கடனை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. அதனால் நம்ம மனசு துன்பப்படுது. லோன் கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெனிஃபிட்டாக இருந்தாலும் அந்த லோனை நினச்சி நம்ம மனம் வந்து சுமையாக கருது இல்லையா? இவ்வளவு ஒரு பெரிய வெயிட்டேஜ் இருக்குது, இதை எப்படி இவ்வளவு பெரிய சுமையை தூக்க வேண்டியிருக்கேன்னு நம்ம மனசு சஞ்சலப்படுறதை தான் அந்த 8ஆம் இடம் குறிக்கிறது. அது மாதிரி ஒரு வழக்குகள் நடந்துக்கிட்டு இருக்கும், கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கும், அதன் மூலமாக நமக்கு டென்ஷன் உண்டாகிறது. உடல் உபாதைகளில் பார்த்திங்கன்னா ராகுங்கிறது வந்து சுவாச உறுப்புகள் சம்மந்தப்பட்டது, அடிவயிறு சம்மந்தப்பட்டது, கழிவு பாதைகள், அதாவது உணவு குழாய் கழிவு பாதைகள் சம்மந்தப்பட்டது. குடல் அப்படிங்கிறது தான் ராகு. அது சம்மந்தப்பட்ட விதைகள் வந்து டெவலப் பண்ணி விட்டுரும் இந்த குருவின் மூலமாக. ஸோ இதையெல்லாம் வந்து நம்ம ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் நம்ம இதெல்லாம் இந்த தசாபுத்தி அந்தரத்தை கணக்கு பண்ணி நீங்கள் பயன்படுத்துங்க. சில பேருக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்னா வேலை ரீதியாக கிடைக்கும், பணம் ரீதியாக சில நன்மைகள் கிடைக்கும். ஆனால் மூலதனம் போட்டு சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழில் பண்ணுறவங்க ஒரு கரெக்டான கேரண்டி இல்லாமல் பண்ண வேண்டாம். இப்போ இந்த குட்ஸு போய் உடனே நமக்கு கை மேலே பணம் வரும்னா பண்ணலாம். கடனுக்கு பண்ணுறதோ அல்லது வந்து நம்ம அவங்க வாங்குவாங்கன்னு சொல்லி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி ஸ்டாக் வைக்கிறதோ அதெல்லாம் நம்மளுக்கு தேக்க நிலை உருவாக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.